குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழாவை முன்னிட்டு Chennai மெரினா கடற்கரையில் நடந்த விமான சாகச நிகழ்ச்சியை பார்க்க கூட்டம் கூட்டமாக மக்கள் திரண்டனர். கூட்டத்தில் சிக்கி 5 பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். வெயிலின் தாக்கத்தால் அவர்கள் மரணமடைந்ததாக தமிழக அரசு கூறியது. வெயில் கொடுமையில் சிக்கினால் மரணம் நேர்வது ஏன்? வெயிலின் உக்கிரத்திலிருந்து உடலை தற்காப்பது எப்படி என்பது பற்றி அவசர சிகிச்சை நிபுணர் டாக்டர் VP Chandrasekaran கூறுவதை கேட்கலாம்.
இப்போ இந்த ரீசெண்டாக இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கில் ஒரு 4-5 பேர் இறந்துட்டாங்க இல்லையா, அதை பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஹீட் ஸ்ட்ரோக், அதாவது வெக்கை வாதம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். அதிக நேரம் வெயில் இருந்தாலோ இல்லை உடம்போட வெப்பநிலையை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போகும்போது, நம்ம உடம்பு வந்து எப்பயுமே வெப்பத்தை கண்ட்ரோல் பண்ணும். ஒரு லெவலுக்கு மேலே வெப்பம் போகாமல் பார்த்துக்கோ, ஒரு லெவலுக்கு கீழே வெப்பம் குறையாமல் பார்த்துக்கணும். அதுக்கு தான் நம்ம சிஸ்டம் இருக்குது. சப்போஸ் நம்ம உடம்புல வெப்பம் குறைஞ்சதுன்னா நடுங்கும், நடுங்கி ஹீட் ஜெனரேட் ஆகிட்டு மெயின்டைன் பண்ணிக்கும். வெப்பம் அதிகமானால் நல்லா வேர்த்து கொட்டு அந்த வேர்வை ஆவி ஆகும் பொழுது அந்த வெப்பம் குறைஞ்சிரும். இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி எப்போ மிஸ் ஆகுதோ அப்போ இந்த வெக்கை வாதம் ஹீட் ஸ்ட்ரோக் வருது. இது என்ன அறிகுறிகள்? ரொம்ப நேரம் வெயிலில் ஒருத்தர் நிற்கிறார், ரொம்ப நேரம் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது அவருக்கு உடம்புல வெப்பநிலை அதிகமாகி அந்த உடம்பு வந்து அதை மெயின்டைன் பண்ணுறதையும் மீறி டெம்பரேச்சர் ஒரு 104 டிகிரிக்கு மேலே போகும் பொழுது இந்த வெக்கைவாதம் வருது. என்னென்ன அறிகுறிகள் இருக்குன்னு பார்த்தா, அவங்க நாக்கு வறண்டு போகும், நிறைய தண்ணி தாக எடுக்கும், இதய துடிப்பு வேகமாக படபடன்னு அடிச்சுக்கும், ஒரு மாதிரி அல்டர்ட் சென்சர் சொல்லுவோம், அதாவது குழப்பமான மனநிலையில் இருப்பாங்க. சம்டைம் ஃபிட்ஸ் வந்துடும், மயக்கம் அடைஞ்சிருவாங்க, கவனிக்காம மட்டும் அப்படியே இறந்துருவாங்க. ஸோ இதுதான் அவங்க உடம்பு தொட்டு பார்த்தா ரொம்ப கொதிக்கும், சூடாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து அறிகுறிகள். இது எந்த மாதிரி இடத்துல நிறையா வருது? இந்த கடற்கரை சேர்ந்த பகுதியில் அந்த ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்கும். அதாவது ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் நம்ம உடம்பு வேர்க்கும் பொழுது அந்த வேர்வை ஆவி ஆகாது. ஆவி ஆகாதனால உடம்புல இருக்கிற டெம்பரேச்சர் குறையாது. ஸோ அதனால சீக்கிரம் உடம்பு வெப்பமாயிடும். ஸோ ஈரப்பதமான அதிக வெப்பமுள்ள இடம் அதுதான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் கடற்கரை. அங்கே அப்புறம் தொடர்ந்து வேலை செய்கிறவங்க, வெயிலில் வேலை செய்கிறவங்க, அப்புறம் திடீர்னு எப்பயுமே ஏசிலே இருந்து திடீர்னு ஒரு நாள் மட்டும் வெயிலில் இருந்தால் அவங்களுக்கு திடீர்னு வரும்போது அந்த உடம்பு அதை சரியாக மெயின்டைன் பண்ணாது. அப்புறம் ஒரு சிலர் வந்து மாத்திரைகள் மருந்துகள் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஒரு ஹார்ட் ஃபெயிலியருக்காக ஒரு பீட்டா பிளாக்கர் மாத்திரையோ, இல்லைன்னா வந்து லாசிக்ஸ் இது மாதிரி டயூரிட்டிக்ஸ் யூரின் அதிகமாக போகிறதுக்கான மாத்திரையோ சாப்பிட்றவங்க, இல்லைன்னா மனசோர்வுக்காக ஆன்டி டிப்ரெஷன் சாப்பிட்றவங்க, இவங்களுக்குலாம் அந்த உடம்புல இருக்கிற நீர் சத்து ஏற்கனவே கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆன்டி இதெல்லாம் சாப்பிடுற ஆன்டி டிப்ரெசன்ட், இந்த மனச்சோர்வு நீக்கிற மருந்துகள்லாம் பார்த்தா இந்த தண்ணி தாகத்தை சரியாக இது பண்ண முடியாது, நாக்கெல்லாம் இதாக வறண்டு போயிடும், உடம்பு வேர்த்து கொட்டாது, இந்த இது அந்த அட்ரினலின் சரியா வேலை செய்ய, அந்த சுரப்பிகள் சரியா வேலை செய்யாது. இதெல்லாம் பண்றதுனால உடம்பு வேர்க்கிறது குறையும், உடம்பு வெப்பநிலையை மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி மாத்திரை சாப்பிட்றவங்க, உடல் வயது அதிகமானவர்கள், இல்லை வயதுல மிக குறைந்தவர்கள், இல்லை ரொம்ப குண்டா பருமானா இருக்கிறவங்க, ஸோ இவங்களுக்கெல்லாம் அது ஈஸியாக அந்த ஹீட் ஸ்ட்ரோக்கு பாதிப்பு வரும். அதனால் 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். தண்ணி பாட்டில் எப்பயுமே வச்சுக்கணும். முடிஞ்சால் குடை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி காருக்குள்ளார காரை லாக் பண்ணி குழந்தைகள் உள்ளார வச்சுட்டு போயிடாதீங்க, அந்த சூட்டு தாங்காமல் பிரச்சனை ஆகலாம். அப்புறம் நிழல் தரும் இடங்கள்ல கொஞ்சம் நிற்க ஆரம்பிச்சிடணும். நிறைய தண்ணி குடிக்கணும். ரொம்ப தளர்வான கதர் துணிகளை போட்டுக்கணும். ரொம்ப கெட்டியான ஜீன்ஸ் பேண்ட், ஜீன்ஸ் ஜாக்கெட் இந்த மாதிரிலாம் போடும்போது டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஒரு கடினமான வேலை செய்யணும், அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் பண்ணுங்க. திடீர்னு எடுத்தோடனே வெயிலில் போய் கடினமான வேலைகளை ரொம்ப நேரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி முன்னெச்சரிக்கைகளை எடுக்கிற மூலியமா இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கை நம்ம தடுக்க முடியும். சரி, வந்துட்டா என்ன பண்றது? வந்துட்டா நீங்க பண்ற முதல் வேலை, அவர்கிட்ட இருக்கிற அந்த மொத்தமான துணிகள்லாம் கழட்டிட்டு தண்ணி மேலே ஊற்றி விடலாம், தண்ணியை ஸ்ப்ரே பண்ணலாம், நிழலான இடத்துக்கு கொண்டு போகலாம், விசிறி விடலாம். இது மாதிரி பண்ணி டெம்பரேச்சர் கொண்டு குறைக்கணும். இதை குறைச்சிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற மருத்துவமனை நாடினா மேற்கொண்டு அவங்க அந்த சிகிச்சை பண்ணி அவங்கள காப்பாற்றிடுவாங்க. தேவையான ஐவி ஃப்ளூயிடு போட, ட்ரிப் மாதிரி போட வேண்டியிருக்கும், போடுவாங்க. டெம்பரேச்சர் குறைச்சி விடுவாங்க. கூலிங் சாதனங்கள் அவங்க கிட்ட இருக்கும், குளிர் சாதனங்கள் அவங்க கிட்ட இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணி மேற்கொண்டு அந்த ஃபிட்ஸ் வந்தால் ஃபிட்ஸ்க்கான மருந்துகள் மற்றதெல்லாம் அவங்களால கொடுத்து சரி பண்ண முடியும். இதை கவனிக்காம விட்டா என்ன ஆகும்? நான் முன்னாடி சொன்ன மாதிரி உடம்பு வேர்த்து கொட்டும், காய்ச்சலாகும், மனசு பேதலிக்கும், குழப்ப நிலை ஏற்படும், ஃபிட்ஸ் வரலாம், கிட்னி பாதிக்கப்படலாம், மற்ற உறுப்புகள் ஒரு ஒரு உடல் உறுப்பும் பாதிக்கப்படலாம். இதனால் உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம். நன்றி, வணக்கம்.